AST முதன்மைச் செய்திகள்.
அரச மலேசிய police படை தடை விதிக்கக் கூடாது. அரச மலேசிய police படை ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளில் செய்தி சேகரிக்க முற்படும் எந்த ஒரு தகவல் சாதனத்தையும் கட்டுப்படுத்த வேண்டாம் என்று police படைக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim உத்தரவிட்டுள்ளார். இவ்விவகாரம் தொடர்பில் police படையுடன் தொடர்பு கொண்டு தாம் பேசியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். மலேசிய கினிக்கு police படை விதித்துள்ள தடை போன்று எந்தவொரு தகவல் சாதனத்திற்கும் police படை தடை விதிக்கக்கூடாது என்று தாம் கேட்டுக்கொண்டுள்ளதாக பிரதமர் விளக்கினார். உள்துறை அமைச்சின் கீழ் உள்ள புக்கிட் அமான் போதைப்பொருள் துடைத்தொழிப்பு பிரிவு, சட்ட அமலாக்க பிரிவு மற்றும் நிதி அமைச்சு ஆகியவற்றுக்கு இடையில் நேற்று ரகசிய கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்ட செய்தியாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு police படையின் ஊடகவியல் பிரிவு உயர் அதிகாரி ஒருவர் மலேசிய கினி நிருபருக்கு அனுமதி மறுத்திருப்பது தொடர்பில் கருத்துரைக்கையில் பிரதமர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்னோ வேட்பாளரின் வெற்றிக்கு டிஏபி உதவும், தியோ நீ சிங் தகவல். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடும் அம்னோ வேட்பாளரை வெற்றி பெற செய்ய டிஏபி உதவும் என்று ஜொகூர் மாநில டிஏபியின் துணைத் தலைவர் தியோ நீ சிங் கூறியுள்ளார். மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி குளுவாங் நாடாளுமன்ற தொகுதியின் கீழ் உள்ளது. அது டிஏபியின் தொகுதியாகும். அதனால் பொதுமக்களின் ஆதரவு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதையும் தியோ நீ சிங் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் இங்கு பிரச்சாரம் செய்யும் போது 3R விவகாரங்களின் ஈடுபாடு இருக்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். ஒற்றுமை அரசாங்கத்தின் சார்பில் போட்டியிடும் அம்னோ வேட்பாளரின் வெற்றிக்கு உதவும் வண்ணம் டிஏபி அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று அவர் மேலும் கூறினார். முஹிடின் மீதான விசாரணையில் எனக்கு தொடர்பில்லை, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அறிவிப்பு. 16வது பேரரசரை சிறுமைப்படுத்தியதாக முஹிடின் மீதான விசாரணையில் தமக்கு தொடர்பில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்துள்ளார். முஹிடின் மீதான விசாரணையை காவல்துறை, சட்டத்துறை தலைவர் ஆகியோரிடம் விட்டுவிடுவதாக பிரதமர் கூறினார். முஹிடினை தேச நிந்தனை சட்டத்தின் கீழ் விசாரிப்பதை சில தரப்புகள் எதிர்ப்பதாக கூறப்பட்டது. முன்னதாக நெங்கிரி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது முஹிடின் தாம் 10வது பிரதமராக நியமிக்கப்படுவதற்கு போதிய ஆதரவு இருந்தும் அப்போதைய பேரரசர் அல் சுல்தான் அப்துல்லா தம்மை பிரதமராக நியமிக்கவில்லை என்று பேசும் காணொலிகள் வைரலானது. ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் வழக்கம் போல வணிக நடவடிக்கைகள் செயல்படும், கோலாலம்பூர் மேயர் தகவல்.
ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் வணிக நடவடிக்கைகளை வழக்கம் போல் தொடரலாம் என்று Kuala Lumpur mayor Datuk Seri doctor Maimunah Mohd Sharif தெரிவித்தார். தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் நேற்று இந்திய சுற்றுப்பயணி ஒருவர் குழிக்குள் புதையுண்ட இடத்தில் ஆய்வு செய்ததில் அப்பகுதி பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்துள்ளதாக அவர் கூறினார். இங்குள்ள வணிகங்கள் வழக்கம் போல் செயல்படலாம், ஆனால் வணிகர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். இப்பகுதியில் இதற்கு முன்னர் நிலத்தடி மண் உள்வாங்கிய பல சம்பவங்கள் குறித்து வணிகர்களிடமிருந்து புகார்கள் கிடைக்கப்பெற்ற நிலையில் இந்த பிரச்சினை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கண்காணிப்பு நடவடிக்கையின் கீழ் இருப்பதாக உறுதியளித்தார். கண்காணிப்பு மற்றும் பராமரிப்பு தொடர்ந்து நடத்தப்படுகிறது என்று அவர் மேலும் கூறினார். ஆலய வழிபாடுகளில் Tamil மொழி முதன்மை பெற வேண்டும். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை தொடக்கி வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரை. திமுக அரசின் சாதனைகளுக்கு மகுடமாக பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். சென்னை பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக தொடக்கி வைத்தார். சேகர் பாபு அமைச்சரான பிறகு அறநிலையத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பக்தர்கள் உட்பட அனைவரும் விரும்பும் ஆட்சியை திமுக வழங்கி வருகிறது. முருகன் கோவில்களுக்கு சிறப்பு நிதி ஒதுக்கி பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் செய்யப்படுகின்றன. பழனியில் தைப்பூசம் பங்குனி உத்திரத்திற்கு பாத யாத்திரை வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆலய வழிபாடுகளில் Tamil மொழி முதன்மை பெற வேண்டும். கோவில் கருவறைக்குள் மனிதர்களிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவ வேண்டும். அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும். இவ்வாறு அவர் பேசினார்.